வணக்கம் நண்பர்களே. அந்த நாட்டுல உள்ள அழகான இளைஞர்கள் குண்டலம்லாம் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு ஆத்துல குளிக்கிறாங்களாம். அப்படி குளிக்கும்போது அவங்க மேல பூசிக்கிட்ட பச்சை கற்பூரம் கலந்த கலவைச்சேறு, குங்குமப்பூ போட்ட நறுமணச்சாந்து எல்லாம் தண்ணியோட கலந்து ஓடுதாம்.
வெண்தளக்கலவைச் சேறும் குங்கும விரைமென் சாந்தும் குண்டலக் கோல மைந்தர் குடைந்த நீர்க் கொள்ளை சாற்றின் தண்டலைப் பரப்பும் சாலிவேலியும் தழீஇய வைப்பும் வண்டல் இட்டு ஓடு மண்ணும் மதுகரம் மொய்க்கும் மாதோ.
வெண்தளக் கலவைச் சேறும் குங்கும விரை மென் சாந்தும் குண்டலக்கோல மைந்தர் குடைந்த நீர் கொள்ளை. அடடா, என்ன ஒரு வர்ணனை! கண்ணு முன்னாடி அந்த காட்சியே தெரியுதுல்ல. அந்த இளைஞர்கள் குளிச்ச தண்ணி இருக்கே, அது சும்மா போகலையாம். சோலைகள், நெல் வயல்கள், அது சார்ந்த மற்ற இடங்கள்னு எல்லா இடத்துலையும் போய் அந்த இடத்தையே மணக்க வைக்குதாம். தண்டலை பரப்பும் சாலிவேலியும் தழிய வைப்பும். தழிய அப்படிங்கிறது ஒரு அழகான பழமையான தமிழ் வார்த்தை. சார்ந்துள் அப்படின்னு அர்த்தம். கம்பர் எப்படி அந்த வார்த்தையை சரியா உபயோகப்படுத்துறாரு பாருங்க. கடைசியா என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த தண்ணியோட மணத்தால வண்டுகள் எல்லாம் அந்த இடத்துல மொய்க்குதான். ஆனா பாவம், அதுங்களுக்கு தேன் கிடைக்கல. ஏன்னா அது தண்ணியோட கலந்த மணம் தானே தவிர பூவோட தேன் இல்லையே. வண்டல் இட்டு ஓடு மண்ணும் மதுகரம் மொய்க்கும் மாதோ. மதுகரம்னா வண்டு, மாதோ அப்படின்னு ஒரு அழகான அசை சொல். ஒரு வியப்பு, ஒரு நளினம் எல்லாத்தையும் அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுது பாருங்க. கம்பர் என்ன சொல்ல வராருன்னா, அந்த நாடு அவ்வளவு செழிப்பா இருக்கு. மனுஷங்க பூசிக்கிட்ட வாசனை திரவியம் கூட அந்த நாட்டையே மணக்க வைக்குது. சாதாரணமா தண்ணியில குளிக்கிற விஷயத்த கம்பர் எப்படி ஒரு அற்புதமான கவிதையா மாத்திட்டாரு பாருங்க. நாமளும் போய் ஆத்துல குளிப்போமா?